குருவாயூரப்பன் எப்படிப்பட்ட ஸ்வரூபம்னா சாந்திர ஸ்வரூபம். அப்படி தரிசன மாத்திரத்துல புண்ணியத்துல கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்வரூபம், ஆனந்த ஸ்வரூபம். ஆனந்தம்னார் பட்டதிரி. அப்ப ஒருத்தர் கேட்டார், ஆனந்தம்னா என்னன்னு கேட்டார். ஆனந்தம்னா என்னன்னு எப்படி சொல்ல முடியும்? காரத்தையே சாட்டி பழகப்பட்ட ஒருத்தர்கிட்ட போய் ஒரு மைசூர் பாகை கொடுத்து இதை வாயில போட்டுக்கோங்கோ அப்படின்னு கொடுத்தா அவர் கேட்பார், இது எப்படி இருக்கும்னு கேட்பார். இது திதிப்பா இருக்கும்னு சொல்லுவார் கொடுத்தவர். அப்ப அவர் அடுத்த கேள்வி கேட்பார், திதிப்புன்னா எப்படி இருக்கும்னு கேட்பார். திதிப்பா இருக்கும்னு சொல்லலாம், ஆனா திதிப்பு எப்படி இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால என்ன பண்ணணும், அதை ரெண்டா விண்டு அவர் வாயில கொஞ்சம் போட்டா அப்ப அது வாயில போய் கரையிற பொழுது அவருக்கு புரியும். ஓ, நீங்க என்னமோ சொன்னேளே திதிப்பு திதிப்புன்னு, அந்த மாதிரி திதிப்பா இருக்குன்னு அவர் சொல்லுவார். அதே மாதிரி குருவாயூரப்பன் ஆனந்தமா இருப்பார்னு சொன்னா ஆனந்தம் எப்படி இருக்கும்னு எப்படி சொல்ல முடியும்? We cannot explain it, we can only experience இட்னா. அது ஒருத்தரொத்தரும் குருவாயூர் அடைஞ்சு ஒரு நாள் முழுக்க குருவாயூர்ல தங்கி உதய அஸ்தமனமாக அந்த குருவாயூரப்பனை தரிசனம் பண்றவாளுக்குத்தான் நிர்மால்யத்திலேருந்து ராத்திரி அந்த திருப்புக்கா பூஜை வரைக்கும் ஒவ்வொரு பூஜையிலையும் ஜுவலிக்கக்கூடிய அந்த குருவாயூரப்பனை தரிசனம் பண்றவாளுக்குத்தான் அந்த ஆனந்தம் என்னன்னு புரிஞ்சிக்க முடியுமே தவிர அந்த ஆனந்தம் என்னன்னு விவரிக்க முடியாதுன்னார் பட்டதிரி. சாந்திர ஸ்வரூபம், ஆனந்த ஸ்வரூபம், அவபோதாத்மகம் அனுபமிதம்.